அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் திருஷ்டி தோஷங்கள் விலகுவதற்கும் எதிரிகள் தொல்லையிலிருந்து விலகுவதற்கும் மனசில் நிம்மதி இல்லாமல் இருப்பவர்களுக்கு நிம்மதி ஏற்படுவதற்கும் இந்த பதிவு. என்ன செய்யணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். வீட்டில் துர்காதேவியினுடைய ஃபோட்டோ அல்லது விக்கிரகம் இருந்தால் இதை செய்யலாம். ஒருவேளை இல்லை அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு கூட நாம் இதை செய்யலாம். துர்க்கைக்கு குங்குமத்தினால் அர்ச்சனையை செய்து கொள்ள வேண்டும். வீட்டில் நீங்கள் செய்தால் துர்கா கட்கமாலா ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்கும். அந்த ஒரு ஸ்தோத்திரத்தினால நாம் அர்ச்சனை செய்யலாம். அதெல்லாம் என்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் ஓம் துர்காயை நமஹா அப்படின்ற மந்திரத்தை 108 முறை வந்து நாம் சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இது வந்து வீட்டில் வந்து எங்களுக்கு சுவாமி படம் இல்லை, விக்கிரகமும் இல்லை அப்படின்னா கோவிலில் போயிட்டு நீங்கள் துர்க்கைக்கு வந்து குங்குமார்ச்சனையை செய்ய சொல்லி கேட்கலாம். அவர்கள் குங்குமார்ச்சனை செய்வார்கள். அந்த குங்குமத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் வீட்டில் வந்து செய்தால் அந்த குங்குமத்தை வந்து மறுநாள் திங்கட்கிழமை பத்திரமாக பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு தினம்தோறும் நெற்றியில் வைத்து கொள்ளலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெண்கடுகு, ஒயிட் மஸ்டர்டு, இதை வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு நாளைய தினம் காலை நேரத்திலேயே இதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரம் கூட செய்யலாம். திருஷ்டி யாருக்கு அதிகமாக இருக்குது, எதிரிகள் தொல்லை யாருக்கு அதிகமாக இருக்கோ, யாருக்கு வந்து மனதில் நிம்மதி இல்லையோ அவர்கள் வந்து அவர்களுக்கு அவர்களாகவே இந்த வெண்கடுகை வச்சு சுற்றி கொள்ள வேண்டும். அதாவது இடமிருந்து வலமாக 3 முறை, வலமிருந்து இடமாக 3 முறை, மேலிருந்து கீழாக 3 முறை சுற்றி கொண்டு இந்த ஒரு அதாவது வெண்கடுகு இருக்கு இல்லையா, இதை கொண்டு போயிட்டு ஆலமரத்திற்கு அடியில் வந்து போட்டுட்டு வரணும். அடுத்து வந்து துர்கா கட்கமாலா அஷ்டோத்திரம் சொல்லி நீங்கள் வீட்டில் அர்ச்சனை பண்ணியிருப்பீங்க. அர்ச்சனை செய்த பிறகு வந்து அம்பாளுக்கு வந்து கற்கண்டு நைவேத்தியமாக வைக்கணும். இந்த கற்கண்டில் நாம் டைமண்ட் கற்கண்டு வந்து பார்த்துருப்போம், எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி கல் மாதிரியாக இருக்கும், அந்த கற்கண்டும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து சிகப்பு கற்கண்டு கடைகளில் கிடைக்கும், ஆன்லைனில் கிடைக்குது. அதை வந்து நாளைக்கு அம்பாளுக்கு நைவேத்தியமாக வைக்க வேண்டும். துர்க்கைக்கு வந்து இந்த சிகப்பு கற்கண்டு ரொம்ப பிடிக்கும்.
அதனால் இந்த கற்கண்டை வந்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக வைத்து வீட்டில் இருப்பவர்கள் வந்து இதை சாப்பிட வேண்டும். இப்படி நாம் செய்யும்போது மனதில் நிம்மதி இல்லாமல், அதாவது மானசீக அசாந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மனசில் வந்து நிம்மதி இருக்காது. எந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னாலும் அவர்களுக்கு ஒரு தெளிவு என்பது இருக்காது. அதாவது நாம் சொல்லப்போனால் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றது வந்து இல்லாமல் இருக்கும். இதை செய்யும்போது திருஷ்டி தோஷங்கள் இல்லாமல் இருக்கும். எதிரிகள் வந்து இருப்பாங்க. இந்த எதிரிகள் வந்து இரண்டு விதமாக நாம் பிரிக்கலாம். அதாவது அகம் புறம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது புறத்தில் வந்து இருக்கக்கூடிய எதிரிகள் வந்து நம்மை பிடிக்காதவர்கள். அகத்தில் இருக்கக்கூடிய எதிரிகள் அப்படின்னு சொல்லும்போது காம, குரோத, குளோப, லோப, மத மாச்சரியங்கள், இது எல்லாமே வந்து நம்மை ஆட்டி படைக்கும். அப்படி இருக்கின்ற எதிரிகளையும் இந்த ஒரு பூஜை என்பது நமக்கு சரி செய்து கொடுக்கும். ரொம்ப அற்புதமான அபூர்வமான பூஜை. அதே சமயத்தில் இந்த பூஜையை நாளைய தினம் காலை அல்லது மாலை நேரத்தில் செய்யுங்கள். நாளைய தினம் முடியல, இந்த கல்கண்டு எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வெண்மை நிறத்தில் இருக்கின்ற கற்கண்டு கூட நைவேத்தியமாக வைக்கலாம். ஆனால் இந்த சிகப்பு கற்கண்டு ரொம்ப சிறந்தது. நாளைய தினம் முடியல அப்படின்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கூட இதை நீங்கள் செய்யலாம். இப்படியாக ஒரு ஞாயிறு அல்லது 3 ஞாயிறு செய்யும்போது கண்டிப்பாக திருஷ்டி என்பது வந்து கண்டிப்பாக விலகும். அந்த மானசீக அசாந்தி, ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு ரிலீஃப் ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.